Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஓட்டி பழகிறதுக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு வண்டி வேணும் வண்டி வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி ஓட்டி பழகிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வச்சு ஓட்டுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாங்க மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஸோ இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் ஒரு மில்கி ஒயிட் கலரில் இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல், சரிங்களா? Ninety eight model, second owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு சூப்பரான ப்ரைஸில் தான் நம்ம வண்டி தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி வண்டியோட ஓவரால் பாடி லுக் அண்ட் நாலு டயர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக நீங்களே பாருங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி வந்து ஓட்டுறதுக்கும் சரி இது பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தட்டினா ஸ்டார்ட் ஆயிருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. நான் உங்களுக்கு இன்ஜின் ரூம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வண்டியோட இன்டீரியர் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. சீட்லாம் பார்த்தீங்கன்னா குஷன் சீட்டுங்க, சூப்பராக இருக்குது உட்கார்றதுக்கு. ஸோ சீட் கவரோட கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த வண்டியில் டேஷ்போர்டு இதெல்லாம் காட்டுறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் எதுவும் காட்டலை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து டீசெண்டான சூப்பரான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே ரியர் கண்டிஷனையும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இன்ஜின் ரூமு அண்ட் இன்ஜின் எப்படி இருக்குது அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா தெளிவாக பாருங்கள். வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிருப்பீங்க, சூப்பராக இருக்குங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்ல வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நான் முன்னாடி போயிட்டு வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வண்டியோட interior, exterior, overall body condition and engine room, engine sound எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லைவாக கேட்டிருப்பீங்க.
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டியோட டீடைல்ஸ் உங்களுக்கு நான் திருப்பி சொல்கிறேன். ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவும் கிடையாது, ஓட்டுறது மட்டும் தான் உங்களுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மி பண்ணி உட்காந்து பேசலாம். வண்டி ஓட்டி பாருங்க, வண்டி ஓட்டி பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வண்டியில் பார்க்கணும், வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல்லை கனெக்ட் பண்ணிங்க. லைவ் அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.